பொதுவாக மனிதர்கள் பேச்சு வழக்கிலே சொல்வார்கள், நாங்கள் திருமணம் முடித்தோம், எங்கள் நிம்மதிகள் எல்லாம் சென்று விட்டது. நாங்கள் திருமணத்திற்கு பிறகு எவ்வளவு அற்புதமாக நாங்கள் வாழ்ந்தோம் தெரியுமா? திருமணத்திற்கு பிறகு எங்கள் வாழ்க்கையில் சோதனைகள், சோகங்கள், பிரச்சனைகள், பொறுப்புகள் சூழ்ந்து விட்டது, என் வாழ்க்கையில் நிம்மதிகளை நான் இழந்து விட்டேன் என்பதாக. ஆனால் அல்லாஹ் தலையில் கொட்டி கொடுத்து திருத்தி கொடுக்கிறான். திருமணம் என்பது உங்கள் வாழ்வுக்கான அமைதி, நிம்மதி என்பதாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَكُم مِّنْ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا. உலகம் ஒருமித்த குரலில் சொல்கிறது, மேற்கத்தியவர்களினுடைய கலாச்சாரத்தின் ஊடாக திருமணம் முடித்தோம், நிம்மதியை நாங்கள் இழந்து விட்டோம், திருமணத்திற்கு பிறகு நாங்கள் நிம்மதியை இழக்குகிறோம் என்பதாக திருமணம் முடித்தவர்கள் யாரும் திருமணம் முடிக்காதீர்கள் என்பதை போன்று பேசுவார்கள். ஆனால் அல்லாஹ் பேசுகிறான், லிதஸ்குனு இலைஹா, இந்த திருமணத்தின் ஊடாகத்தான் உங்களுக்கு நாம் அமைதியை, நிம்மதியை நாம் உங்களுக்கு வைத்திருக்கிறோம் என்பதாக திருக்குர்ஆன் சூரத்து ரூமில் அல்லாஹ் பேசுகிறார். வமன் அஸ்தகு மினல்லாஹி கீலா, அல்லாஹுவை விட யார் உண்மை பேச முடியும்?